Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் variety tex. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் நிறைய பேருக்கு அந்த 150 ஆஃபரில் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ், ஏன்னா உங்களுக்கே தெரியும், மினிமம் எல்லாருமே 5 10 அப்படின்னு தான் புக் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். உண்மையாகவே அந்த இல்லைன்னு சொன்ன கஸ்டமருக்காகவே பழையபடி ஒரு ரிப்பீட்டடாக ஒரு வீடியோ கொடுத்துருவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபர். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான், ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஏன்னா நிறைய கஸ்டமருக்கு இல்லைன்னு சொன்னதுனால தான் இந்த ஆஃபரை நாங்கள் கொடுக்குறோம். அழகான எல்லோ ரெட் ஷிபோரி பேட்டர்னில் ப்ராசோ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ கேட்கவே வேணாம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. பிராசோ பேட்டர்ன் மெரூன், நல்ல ஒரு பார்டரில் பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பர்பிள், அதில் பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஜாயின்ட் சரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹெவி ப்ரௌஸோ. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அம்பிகா சாரீஸ். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ராயல் ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. ஏகப்பட்ட பேர் இந்த சாரீ கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அடுத்த பண்டலில் ஒரு ரெண்டு சாரீ மட்டும்தான் இதில் இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் எல்லோ ஆரஞ்சு இந்த காம்பினேஷன் வரப்போ சூப்பராக இருக்குது. பல்லு பார்த்தீங்களா? ஸ்டஃப்பு பார்த்தீங்களா? விப்புல் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டபுள் சைட் செக்குடு பேட்டர்ன் வரப்போ சூப்பர். டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு ப்ரௌன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஆரஞ்சில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு அம்பிகா சாரீஸ் அந்த பிராண்ட் தான் இது. கீழே வந்து நல்ல ஒரு அந்த பிளாக் டாட்ஸ் மாதிரி இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் வந்து 100 only. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். ஒரு நாலஞ்சு சாரி கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்த சாரி இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த பண்டல் ஓப்பன் பண்ணப்போ தான் தெரிஞ்சு, அதுக்காகவே தான் ஒரு வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் 151. அழகான ஒரு பீகாக் கிரீன் ஸ்டஃப் பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft brasso maroon green combination செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக கிரீன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் வந்து நல்ல ஒரு குட்டி குட்டி டாட்ஸ் டிசைன்ல கிரீன் ப்ளூ காம்பினேஷன்ல வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு peacock blue, navy blue, green combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல். இதுல நல்ல ஒரு அந்த மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ப்ளூல வருது. பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அந்த மிஸ் பிரிண்ட்னால இதோட ப்ரைஸ் 100 ஒன்லி. நல்ல ஒரு satin material, pink, navy blue, orange, maroon காம்பினேஷன்ல ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நேவி ப்ளூல வரப்ப அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஜரி வீவிங்ல வரப்ப ரொம்ப சூப்பர். அம்பிகா சாரீஸ். இதுல நாலு கலர் இருக்கு, நாலுமே சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பிஸ்தா கிரீன், அதுலேயும் நல்ல ஒரு ஜரி வீவிங்ல வரப்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் கிரீன், இதுவுமே நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இன்னும் ஒரு பேரட் கிரீன் இதுல இருக்கு. அதுவுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதுவுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு மெரூன் எல்லோ, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு விப்புள் அந்த பிராண்ட் சாஃப்ட் லெமன் சாரி என்ன எல்லோ, மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு மெரூன் மெஹந்தி கிரீன், நல்ல ஒரு ஃப்ளாரசன் கிரீன், அதில் டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். ப்ளவுஸ்மே நல்ல மெரூனில் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. நல்ல ஒரு சாஃப்ட் பின்னி பனாரசி, நல்ல ஒரு மேங்கோ எல்லோல செக்குடு பேட்டர்னில் அந்த ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் சாரீனா 900 சம்திங் வரும். ஜாயினில் வந்து 415 சேல் பண்ணோம். இப்போ ஆஃபராக 150 ஒன்லி. அழகான லெமன் எல்லோ, நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு light grey plain saree, stuff ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு dark peach colour plain saree, organza material. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின்ல பிளைன் சாரி. இந்த பேட்டர்ன் வந்து 2 in 1 model. ஏகப்பட்ட பேர் இதுவும் இந்த சாரியும் கேட்டிருந்தீங்க. நல்ல ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியர் பண்ணிக்கலாம். Back side light yellow, front side dark yellow. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் ஆரஞ்சு, லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். லக்ஷ்மிபதி பிராண்ட்ல இந்த கார்னர்ல அந்த த்ரெட் வீவிங் வரும். ஆக்சுவலாக அது என்ன பர்பஸ்க்குன்னா பார்டர் வச்சு ஸ்டிச் பண்றதுக்காக அப்படியே விட்டுருவாங்க.
ஆனால் வாஷ் பண்ணால் ஷ்ரிங்க் ஆகிடும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் தான். பிரிண்டட் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இந்த கார்னரில் லைட்டாக கட் ஆயிருக்கு. அதனால இதோட ப்ரைஸ் 100 ஒன்லி. சாண்டல் ப்ளூ, இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்னில் செம. இந்த saree ஏகப்பட்ட saree book பண்ணீங்க. எப்படி ஒரு 40-50 பீஸ் இருந்தது. ஒரே ஒரு பீஸ் மட்டும் இப்போ இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன் பிளைன் saree. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பீச் கலர், நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் லெமன் எல்லோ, அதில் நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பேரட் கிரீன், நல்ல ஒரு பீகாக் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. லைன்ஸ்மே நல்ல ஹரிசாண்டல் லைன்ஸ். ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ, டார்க் ப்ளூ, நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே டாட்ஸில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் ப்ளூ. இந்த சாரி ஏகப்பட்ட சாரி செல் பண்ணோம். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் எல்லோ, கார்டன் மெட்டீரியல் அந்த ஸ்டஃப். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், லீஃப் கிரீன் பார்டர்ல நல்ல ஒரு ஃப்ளவர் வாஷ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ஆன royal blue navy blue combination செமையா இருக்குல்ல? லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி grape, light lemon yellow green combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு rose design, double side mehndi green combination டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே அந்த மெஹந்தி கிரீன்ல ஒரு அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft mixed cotton geometrical pattern, நல்ல ஒரு peacock green blue pink combination செமையா இருக்குல்ல? இந்த பார்டர்ல வந்து அந்த மிஸ்பிரிண்ட் ஆயிருக்கு. சின்ன டேமேஜ் இருக்கிறதுனால இதோட ப்ரைஸ் 100 ஒன்லி. நல்ல ஒரு ரெட்டிஷ் பிங்க், ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் பார்த்தீங்களா? செமையா இருக்கு. விபுல் அந்த பிராண்ட். இதோட price 150 only. Distemper green blue combination செமையா இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ஆன எல்லோ ப்ளூ மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்கு. சாஃப்ட் பூனம். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்கா? ஃபிளாரல் பேட்டர்ன், சாஃப்ட் பூனம். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் ஆரஞ்சு, நல்ல ஒரு சாஃப்ட் பிராசோ. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன் டார்க் கிரீன், நல்ல ஒரு பாகுபலி டிசைன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? Sorry, red wine colour. ப்ளவுஸ்மே நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.